இந்த காணொளியில் ஆதித்ய ஹ்ருதயம் ஸ்தோத்திரத்தின் ஆறாவது ஏழாவது ஸ்லோகங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த ஸ்தோத்திரம் சூரியனை புகழ்ந்து அகஸ்திய முனிவர் இயற்றி ராவணனுக்கு எதிரான போரில் வெற்றி பெறுவதற்காக போர்க்களத்தில் ஸ்ரீராமருக்கு போதித்தது ஆகும். இது வால்மீகி ராமாயணத்தில் யுத்த காண்டத்தின் நூற்றி ஐந்தாவது சர்க்கத்தில், அதாவது அத்தியாயத்தில் இடம்பெற்றுள்ளது. கீழே உள்ள விளக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள இணைப்பின்படி முந்தைய ஸ்லோகங்கள் நான்கு மற்றும் ஐந்து இரண்டையும் முன்பே வெளியிட்டுள்ளோம். அந்த ஸ்லோகங்களில் அகஸ்திய முனிவர் கூறியது போல் இந்த புனிதமான மற்றும் மங்களகரமான ஸ்தோத்திரம் அனைத்து எதிரிகளையும் அழிக்கிறது. அதாவது உள் எதிரிகளான கவலைகள், துக்கங்கள், பயம், சுயசந்தேகம், தயக்கம், சோர்வு போன்றவை மற்றும் வெளிப்புற எதிரிகளையும் கூட. இந்த ஸ்தோத்திரத்தை ஓதுவதன் மூலம் நம்பிக்கை, தைரியம், உறுதி, கவனம், வலிமை, ஆற்றல் போன்றவை வளர்ந்து காரிய சித்திக்கு வழி ஏற்படும். மேலும் மிகவும் ஆரோக்கியமான மனநிலையையும் நல்ல தேக ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் இந்த ஸ்தோத்திரம் தருகிறது. நாம் இப்பொழுது இந்த ஸ்தோத்திரத்தின் ஆறு மற்றும் ஏழாவது ஸ்லோகங்களை கேட்போம்.
रश्मिमन्तं समुद्यन्तं देवासुरनमस्कृतं पूजयस्व विवस्वन्तं भास्करं भुवनेश्वरं। सर्वदेवात्मको ह्येषः तेजस्वी रश्मिभावनः। एष देवासुरगणान् लोकान् पाति गभस्तिभिः। रश्मिमन्तं समुद्यन्तं देवासुरनमस्कृतं पूजयस्व विवस्वन्तं भास्करं भुवनेश्वरं। सर्वदेवात्मको ह्येषः तेजस्वी रश्मिभावनः। एष देवासुरगणान् लोकान् पाति गभस्तिभिः।
ஆறாவது ஸ்லோகத்தின் கருத்து: ஒளிக்கதிர்களால் நிரம்பி அனைவருக்கும் சமமாக எழும்பி தேவர்கள் அசுரர்கள் இருவராலும் வணங்கப்படுபவர், பிரகாசமாக ஒளிர்பவர், எனவே விவஸ்வன் என்று அழைக்கப்படுகிறார். சொந்த காந்தியுடன் திகழ்கிறார், எனவே பாஸ்கரன் என்று அழைக்கப்படுகிறார். எனவே பிரபஞ்சத்தின் தலைவரான சூரிய பகவானை நாம் வழிபட வேண்டும். ஸ்லோகம் ஏழு. இதன் கருத்து: அனைத்து தேவர்களையும் உள்ளடக்கிய சாரமாக திகழ்ந்து தனது ஒளிக்கதிர்களில் பிரகாசத்தையும் ஆற்றலையும் வெளிப்படுத்துவதன் மூலம் அவர் தேவலோகம் மற்றும் அசுரலோகம் உட்பட அனைத்து உலகங்களையும் போஷித்தும் சக்தியூட்டியும் பாதுகாக்கிறார். இந்த இரு ஸ்லோகங்களில் வரும் சில சிறப்புச் சொற்கள். ரஷ்மி ஒளிக்கதிர், சமுத்திய என்றால் எழும்பும் அல்லது வெளிப்படும், விவஸ்வத் என்றால் பளபளக்கும், ஆகவே சூரியனுக்கு விவஸ்வன் என்ற ஒரு பெயரும் உண்டு. பாஸ் என்றால் பிரகாசமான ஒளி அல்லது காந்தி, எனவே பாஸ்கர என்றும் அறியப்படுகிறார். ஆத்மக என்பது உள்ளடக்கிய அல்லது அதே இயல்புடைய. கபஸ்தி என்றால் சூரிய கிரணம்.